அது எல்லா விதத்திலையும் இருக்கலாம்னு தான் சொல்றாரு முருகர். முருகருக்கே என்ன பண்றாங்கன்னா, பச்சரிசியால் செய்யப்பட்ட பொங்கலுமே தேங்காய் சட்னியும் தான் அவங்க வைக்கிறாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில்ல.
ம். பிரசாதமாவே.
ஆமா. அது வந்து பச்சரிசியால் செய்யப்பட்ட உணவுனா வேக வைக்காத நெல்லு, புரியுதுங்களா? வேக வச்சா தான் புழுங்கரிசி, வேக வைக்காத நெல்லு அது பச்சரிசி.
ம். ஆமாங்க.
அப்ப தேங்காய் சட்னி சமைக்காத உணவு தேங்காய் சட்னி. தேங்காயோட சட்னி அரைச்சா தேங்காய் சட்னி, சமைக்காத உணவு அப்படின்னு அதை ரெண்டையும் தான் வச்சு அங்கேயே பூஜை பண்றாங்க.
ஆமாங்க.
அதுவும் சாப்பிடலாம் அப்படின்னு கோவில்ல சொல்றாங்க. ஆனா நாங்களாம் எப்படி விரதம் இருந்தோம்னா, 2 வாழைப்பழம் 1 டம்ளர் தீர்த்தம், இந்த கோயில் மேல அபிஷேக சாமி மேல ஊத்தி கொடுக்குற தீர்த்தம் வாங்கிக்குவோம் நாங்க. அந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு 2 வாழைப்பழம், நைட்டு 2 வாழைப்பழம் 1 டம்ளர் தீர்த்தம்.
காலையில எழுந்ததுல இருந்தே வருவோம் மேம். காலையில எழுந்ததுல இருந்து எப்படி வழிபடு?
தீபாவளி அன்னைக்கு அடுத்த நாள் விரதம் ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்சு காலையில கோவிலுக்கு போறோம். கோயிலுக்கு போய் அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேக தீர்த்தத்தை வாங்குறோம். கூட 2 வாழைப்பழம் வச்சு சாப்பிடலாம்.
ம்.
இது ஒரு வகையான விரதம்.
ம்.
இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அபிஷேகத்தை வாங்குவாங்க, 2 குருமிளகு வச்சுக்குவாங்க, அதை வச்சு சாப்பிடுவாங்க.
ம்.
2 குருமிளகு. இன்னொருத்தவங்க என்ன மாதிரி விரதம், அந்த அபிஷேகத்தை வாங்குவாங்க, தீர்த்தம் அபிஷேக தீர்த்தம் வாங்குவாங்க, ஆரஞ்சு பழம் வச்சுக்குவாங்க. ஒருத்தவங்க ஆப்பிள் வச்சுக்குவாங்க, ஒருத்தவங்க அந்த அபிஷேக தீர்த்தோட இளநீ வச்சுக்குவாங்க. அவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி இந்த மாதிரி விரதம். இதுவே தான் காலையும் மாலையும். இது 7 நாள் தொடர்ந்து. 7ஆம் நாள் மத்தியானம் தான் காலையில சூரசம்ஹாரத்தன்னைக்கு காலையில நம்ம வந்து தண்டு விரதம் இடுறது, சரிங்களா?
ம்.
அதுக்கு அடுத்த நாள் சாப்பாடாக்கி விரதம், அன்னதானம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு விரதம் இடுறது. இது வந்து sasti viratham. இது வந்து யாரெல்லாம் எப்படியெல்லாம் இருக்கலாம்னா அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப.